இப்ப நீங்க என்ன யோசிக்கணும்னா யூதர்கள் வந்து ரசூல்லாவும் சிகிர் பண்றான் எப்படி பண்றான் ரசூல்லா வந்து செஞ்சத செய்யலங்கிறாங்க செய்யாத செஞ்சேங்கிறாங்க அந்த அளவுக்கு செஞ்சு விட்டான் அது மாத்திர இல்ல மனைவி மாற்ற வந்து குடும்பம் நடத்தி விட்டு நடத்தல என்று இருந்து நடத்தல என்று சொல்லி வாங்கலாம் தாம்பத்தியத்தில் ஈடுபட்டு விட்டு ஈடுபடலை என்று சொல்வார்கள் ஈடுபடாமல் இருந்துட்டு ஈடுபட்டேன்னு சொல்லுவாங்க இதுக்கு வந்து சரியான சொல்லு என்ன ஒரு ஆளு செஞ்சத செய்யலன்னு சொல்லி செய்யாத செஞ்சது சொன்னா அதுக்கு என்ன அர்த்தம் அதான அர்த்தம் அதான் இவங்க என்ன பண்ணிட்டாங்க ரசுல்லா வந்து மெண்டல் ஆக்கிட்டான்னு சொல்றான் சீக்கிரம் நம்புற ஆள் கேக்குறேன் நீங்க எதை நம்ப சொல்றீங்க அல்லாஹ்வுடைய ரிசூல வந்து மெண்டல் ஆக்கிட்டான்னு சொல்லி ஆக்கிட முடியுமா அல்லாஹ் என்ன சொல்றான் இன்னான் அப்படின்னு நஜல்ல இருக்கிற ஒய்நாளும் இந்த போதனையை நாம் தான் இறக்கணும் நாம் தான் பாதுகாப்போம் போதனையை பாதுகாக்கிறது அவரை பாதுகாக்கணும் முதல்ல அவர் மெட்டரை போதனையை பாதுகாக்கிறது செஞ்சத செய்யல செய்யாத செஞ்சேன்னு சொன்னா அப்ப குரான் சொல்லி இல்லாத குரான் சொல்லி இருக்கலாமே குரான்ல வந்த வகிய வகி இல்ல இருக்கலாமே வகி இல்லாத வகின்னு சொல்லி இருக்கலாமே அப்ப ரசூல்லா வந்து மூளை குழம்பி விட்டார்கள் அதாவது மனநோயாளியாக ஆகிவிட்டார்கள் சொல்றீங்களே அப்படி ஒரு யூதம் வந்து விடுவானா பாருங்க அப்ப மனநோய் குரான் சந்தேகம் வருமா வராதா அப்ப நாம என்ன பண்றோம் கேட்டா இந்த குழப்பத்துக்கு பேசிக்கான விஷயத்துல கைய வைக்கிறோம் என்ன பேசிக்கான விஷயம் ஹதீசுகளை பொறுத்த வரைக்கும் அதை புரிந்து கொள்வதற்கு சில ஒழுங்குகள் உண்டு என்ன எந்த ஒரு ஹதிசா இருந்தாலும் சரி எவ்வளவு ஆத்தண்டிக்கான நூலில் வந்திருந்தாலும் சரி அது குரானுக்கு மாத்தமா இருந்தால் அதை ஏத்துக்கொள்ள கூடாது எல்லா ஹதிசையும் ஏத்துக்கொருவோம் குரானோடு ஹதிசன செய்யக்கூடாது ஏத்துக்கிற கூடாது இது நாங்க சொன்ன அளவுகோல் இல்ல எங்களுக்கு முன்னாடி ஏராளமான அறிஞர்கள் சொன்ன ஒரு கருத்து இது ரசுனுல்லா வந்து சிகிர் வச்சதாக காவிர்கள் சொல்லும்பொழுது உன் காலம் வாலிமூனை இன் தத்தவி ஊனை இல்லாரு ஜிலோ மசுஹூரா சிகிர் வைக்கப்பட்டவரைத்தான் நீங்கள் பின்பற்றுகிறீர்கள் என்று அநியாயக்காரங்க சொல்றாங்க முகமதுக்கு சிகிர் வச்சதாக ஒருத்தன் சொன்னா அவன் அநியாயக்காரன் அப்படின்னு குரான் அல்லா சொல்றான் எவ்வளவு நாளைக்கு இது மாதிரி இருந்தாங்க ஆறு மாசம் இந்த அரிசில் பிரகாரம் ஆறு மாசம் ஒரு ஆளு இந்த மாதிரி மெண்டலா போய் இருந்தா ஆறு மாசம் தொழுவிக்கிறது ஒழுங்கான தொழுகையா இருக்குமா ஆறு மாசம் பேசின பேச்சு ஒழுங்கான பேச்சா இருக்குமா ஆறு மாசத்துல எத்தனை அதிசயம் சொல்லிருப்பாங்க அதெல்லாம் என்ன கருக்கா வருது அப்ப இது வந்து விளங்காம இந்த சீரியஸ்னஸ் விளங்காம சொல்றாங்க நம்ம வேண்டாம் ஒரு சவால கூட எல்லாத்தையும் சொல்றோம் என்ன சொல்றோம் எனக்கு பண்ணுங்கப்பா அடைய முடியும் தெரியலப்பா முடியவே முடியாதுப்பா நீ எனக்கு பண்ண நான் தானே எழுத்து பாராட்டிக்கிட்டு இருக்கிறேன் உனக்கு என்ன வேணும் காலடி மண் வேணுமா ஏ தர எடுத்துட்டு போ வேறு வேணுங்கிற சட்டை கட்டி தரவா எடுத்துட்டு போ உனக்கு என்ன வேணும் மலையாளத்தில் பெரிய மந்திரவாதி ரொம்ப இருக்கிறீங்களே வாங்க எனக்கு செஞ்சு காட்டுறா நான் சொல்றேன் அல்லாம ஆணையா உன்னால ஒரு துரும்ப கூட ஒன்னு பண்ண முடியாது ஒரு மனுஷனுக்கு அருவாள எடுத்து நீ வெட்ட முடியும் நீ அங்க அறுவாளை வச்சுட்டு மந்திரத்தில் உனக்கு வெட்ட நீ வெட்டலாம் என்ன செய்யலாம் அருவாளை கொண்டு வந்து கழுத்துல வச்சு வேண்டாம் வெட்டலாம் தலை துண்டா போ அது நடக்காது வயிற்று வழி வர வைக்கலாம் ஏதாவது விஷத்தை கலந்து கொடுத்து திங்க சொல்லி எனக்கு வயிற்று வர வைக்கலாம் நீ கையை கட்டிக்கிட்டு வயிற்று வலி வந்துடும் இது நடக்காது இது ரப்புக்கு மட்டும்தான் உள்ளது அதாவது சில காரியங்களுங்க மனிதன் செய்வதற்கு ஒரு ஸ்டைல் இருக்கிறது இறைவன் செய்வதற்கு ஒரு ஸ்டைல் இருக்கிறது இறைவன் ஸ்டைல மனுஷன் செஞ்சாங்க வந்தாலும் சிரிக்கிறது இறைவன் ஸ்டைல் என்ன இப்போ இப்ப வந்து நீங்க வந்து உதவி கேட்கறீங்க பணம் கேட்கறீங்க நான் எப்படி உதவி செய்வேன் எடுத்து இருந்தாங்க இவ்வளவு செய்ய முடியும் நீங்க எந்த உதவி கேட்கறீங்க நான் உங்கள்ட்ட உதவி கேட்கறேன் எப்படி உதவி செய்வீங்க ஒரு ஆயிரம் ரூபாய் இருக்குமா கேட்கறேன் இருக்குமே தாங்க இப்படி கொடுக்குறீங்க ஆனா எப்படி கொடுக்கறது இல்ல ஆயிரம் ரூபாய் கேட்கறீங்க ஆயிரம் ரூபாய் தானே கொடுத்தாச்சு பாக்கி தூக்கும்பாரு இப்படி கொடுக்க இல்லமா நான் ஆயிரம் ரூபாய் உங்களுக்கு தருறதா இருந்தா நான் எடுத்து தருணமே தருகிறேன் நான் என் பாக்கெட்ல வச்சுக்கிட்டு ஆயிரம் ரூபாய் கேட்டிங்க நான் இப்ப உங்க பாக்கெட்ல பாருங்க இப்படி தர இயலுமா இப்படி எனக்கு செய்ய இயலாது அப்ப அல்லாதான் காரணங்கள் இல்லாம

எந்த மனுஷனுக்கும் ரசூல்லாவட்ட முடியாது அவள ஸ்டெடியானால் அவளோட உறுதியானால் அவள மன வலிமைக்கள் மென்டல் ஆனதே கிடையாது அல்ல தூதர் அவர்களை மென்டல் ஆக்கி ஒரு நூலில் எழுதப்பட்டு நீங்க நம்ப சொல்லி அவரை மனநோயாதிக்க பாக்குறீங்களா